அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நீண்ட நெடிய நாட்களாக திராவிடத்திடம் வந்து ஒரு கேள்வி இருக்குது. அது என்ன அப்படின்னா, தமிழர்கள் மூர்க்கமாக எதிர்த்தது ஆரியத்தை. ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் என்பது தான் இங்கே வரலாறாக இருக்குது. தமிழர்களை விட அதிகமாக ஆரியத்தை எதிர்த்தது வேறு யாரும் கிடையாது வரலாறில். நம்மளுடைய மெய்யியல் கோட்பாட்டில், இறை வழிபாட்டில் எல்லாத்தையும் தமிழை விட அதிகமாக சமஸ்கிருத ஆதிக்கத்தை இங்கு நிறுவி தமிழரிடத்தில் சமஸ்கிருத கலப்பை உருவாக்கியது ஆரியத்துடைய சூழ்ச்சி. இப்போது அதுக்கப்புறம் இந்த விஜயநகர பேரரசுகள், நம்ம தமிழ் மன்னர்கள் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விஜயநகர பேரரசுகள் வரும்போது மேலும் வந்து இந்த தமிழ் வந்து நசுக்கப்படுது. இறை வழிபாடாக பழனி கோயிலில் பண்டாரங்கள் இருந்தாங்க. தமிழில் அங்கே வழிபாடு நடத்தப்பட்டது. இந்த திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அங்கே பண்டாரர்களை எடுத்துட்டு, தமிழ் பண்டாரங்களை எடுத்துவிட்டு பிராமணர்கள் அங்கே அமர்த்தப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவில், இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மொழிவாரிய மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு தமிழருக்கு தமிழ்நாடு, தெலுங்கர்களுக்கு ஆந்திரா என்பது போல் இந்த திராவிட மொழி, அதாவது தமிழில் சமஸ்கிருதம் கலந்து பிறந்தது தான் இந்த திராவிட மொழிகள் அப்படிங்கிறது. இப்போது தமிழ்லேருந்து தான் நாங்கள் பிறந்தோம், எங்களுக்கு தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் தெலுங்கர்களிடத்துலையோ கன்னடர்களிடத்துலையோ மலையாளிகளிடத்துலையோ இருக்கா? இல்லை. இப்போ கர்நாடகாவில் கன்னடர்கள் வந்து அவங்க மாநிலத்திற்குன்னு சொல்லி தனி கொடி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் தெலுங்கு தேசம்னு கட்சி இருக்குது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் தமிழர் முன்னேற்றக் கழகம், தமிழர் கழகம் என்று இருக்கப்பட வேண்டிய கட்சி இயக்கங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட இயக்கமாக, திராவிடர் கழகங்களாக இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா ஆரியத்தை நாம் எதிர்த்தோம் அப்படின்னா ஆரியத்திடம் ஆரிய மொழி கலப்பில் பிறந்தது தான் இந்த மற்ற மொழிகள்லாம், இந்த திராவிட மொழிகள். அப்படின்னா ஆரியத்தை மூர்க்கமாக எதிர்க்கும் திராவிடர்கள் ஆரிய மொழியான சமஸ்கிருத கலப்பில் பிறந்த மொழிகளின் அடிப்படையில் உருவான இந்த திராவிடத்தை வைத்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டுமா? இதுதான் எனது கேள்வியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.